வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுகவை விஜய் விமர்சிக்கவே மாட்டாரு, நாங்க எங்க விமர்சிக்கணும் எதிர்கட்சிய அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. எதிர்கட்சி வலிமை இல்லை, ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறத சிம்பாலிக்கா காட்டுறதுக்காக ஆதவ் அர்ஜுனா இப்படி பேசியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா மிக முக்கியமா இந்த தகவலை சொல்லியிருக்கிறதுடைய உண்மையான பின்னணி என்ன? அதிமுக எப்பனாலும் விஜய் நம்மளோட கூட்டணி சேருவான்னு அந்த கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் உண்மையிலேயே நம்பிட்டு இருக்காங்க. அந்த கட்சியினுடைய தலைமை விஜயோட இந்த நொடி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு அப்படின்னு அதிமுகவுடைய கீழ்மட்ட தொண்டர்கள் நம்புறாங்க. ஆனா அதிமுகவோட ஒட்டுமில்ல உறவும் இல்லை அப்படிங்கிறத தேங்காய் உடைச்ச மாதிரி பளிச்சுன்னு சொல்லியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. இதுக்கான உண்மையான பின்னணி என்ன? அதிமுகவை எப்படிதான் டீல் பண்ண போறாங்க தவெக கட்சியினர்? விஜய் அதிமுக பத்தி என்ன மதிப்பீடு வச்சிருக்காரு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல ஞாபகம் இருக்கலாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த மாநாட்டுல முதன் முதல்ல நல்ல பேச ஆரம்பித்த விஜய் மிக முக்கியமா ஒரு விஷயத்த குறிப்பிட்டார். அவங்க பாசிசம்னா நீங்க பாயாசம் அப்படின்னு திமுக கூட்டணிய கலாய்ச்சிருந்தார். பாசிசம் அப்படிங்கக்கூடிய அளவுகோலுக்குள்ள அவர் பாஜகவை கொண்டு வந்து நிறுத்துறார். அப்படின்னா அவர் வந்து எந்த சூழல்லையுமே அதிமுகவை விமர்சிக்கலதான், இதுவரையுமே அவர் விமர்சிக்கலதான். அதனாலதான் ஏன் விமர்சிக்கல ஏன் விமர்சிக்கல அப்படிங்கக்கூடிய கேள்வி எழுந்துகிட்டே இருக்கு. அதிமுக ரொம்ப எளிதா நிராகரிக்கப்படக்கூடிய இயக்கமா அப்படின்னு கேட்டா விஜய் தப்பு கணக்கு போறாரு அப்படின்னு தான் அதுக்குள்ள இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். காரணம் இல்லாமல் இல்லை. கடந்த 2011 சட்டமன்ற தேர்தல் நேரத்துல பல அதிசயங்களை ஜெயலலிதா அவர்கள் நிகழ்த்தி காட்டினாங்க. ரொம்ப குறிப்பா இன்றைக்கு தனித்தே தேர்தலில் போட்டியிட்டு 8% அளவுக்கு வாக்கு வங்கியை பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமான் அவர்கள் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு ஜெயலலிதா அவர்களுக்காக அதிமுகவுக்காக பிரச்சாரம் பண்ணுவார். இதே மாதிரி நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ரசிகர் மன்றத்தின் மூலமாக விஜய் மக்கள் இயக்கம் என்ற அன்றைக்கு இருந்த அமைப்பின் மூலமா ஜெயலலிதா அவர்கள் எங்கெல்லாம் பிரச்சாரம் போறாங்களோ அங்கெல்லாம் அந்த கட்சியினுடைய அமைப்பினுடைய, அன்றைக்கு கட்சி கிடையாது அமைப்பு, அந்த அமைப்பினுடைய கொடிகளை கையில ஏந்திக்கிட்டு எல்லாரும் முன்னாடி நின்றிருந்து பகிரங்கமா ஆதரவு கொடுத்திருந்தார். ஏன்னா திரைத்துறையில அவருக்கு ஏற்பட்ட தொடர்ச்சியான இன்னல்கள் காரணமா அவர் அதிமுக ஆட்சியை விரும்பினார். இப்படியெல்லாம் இருந்த அதிமுக காலப்போக்குல இன்றைக்கு அந்த கட்சியில பல பிளவுகள் ஏற்பட்டு அந்த பிளவுகளுக்கெல்லாம் முன்பு இரட்டை இலை சின்னம் இப்பொழுது edappadipalaniswami அவர்களுடைய கரங்கள்ல இருக்கு. அந்த கட்சிக்கு இன்றைக்கும் ஒரு வலுவான ஓட் பேங்க் இருக்கு. ஆனா விஜய் இதுல என்ன தப்பு கணக்கு போறாரு அல்லது விஜய் என்ன காய் நகர்த்தல் செய்யறாரு அப்படிங்கிறதா நுட்பமானது. விஜயை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தான் தான் மாற்று, திமுகவுக்கும் தனக்கும் தான் போட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு நரேஷனை செட் பண்றதுக்காக தொடர்ச்சியா முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு விஜய் கட்சியில மாநிலம் முழுவதும் அறியப்பட்ட நிர்வாகிகள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல கூட இல்லை. ஏன்னா நம்மகிட்ட 10 விரல்கள் இருக்கு, அந்த 10 நிர்வாகிகள் கூட தமிழகம் முழுவதும் தெரிந்தவர்கள் இல்லை. ஆனா அதை தாண்டி விஜய் ஒரு மிக முக்கியமான காய் நகர்த்தல்களை செய்யறாங்க. விஜய் மட்டுமல்ல, விஜய் கட்சியினர் அங்க மாநிலம் முழுவதும் அறியப்பட்ட நிர்வாகிகளுக்கு தான் பஞ்சமே தவிர தேர்தல் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்றதுக்கு பிரசாந்த் கிஷோரை கூட்டு வராங்க, ஆதவ் அர்ஜுனா கூட்டு வராங்க, ஏற்கனவே அங்க ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு. சோ இவர்கள்லாம் மீண்டும் மீண்டும் ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டு அரசியல் களத்துல காலூண்டணும்னா அது தேசிய கட்சியினுடைய முகம் போதாது, அதுக்கு ஒரு திராவிட முகம் தான் தேவை. சோ நீ திமுகவுடைய கொள்கைகளை அந்த பக்கம் இருந்து எடுத்துக்க, அதிமுகவிடமிருந்து அந்த கவர்ச்சி அரசியல் எடுத்துக்க. அது என்ன கவர்ச்சி அரசியல்னா ரசிக மனோபாவம். எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களுடைய காலம்லாம் வந்து ரசிகர்கள் தொன்று தொற்று ஒரு உணர்ச்சி வயப்பட்ட வாக்கு வங்கி, அதே மாதிரி எளிதில் தலைவர்களோடு ஒன்றிருக்கக்கூடிய தலைமை, தலைமை அப்படின்னு வந்துட்டா ரொம்ப நேசிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் அதிமுக இருக்கும் திமுகவோடு ஒப்பிடும்போது. அப்ப அந்த இரண்டையும் எடுத்துக்கொண்டுதான் இவருக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாற்ற தன்னை முன்னிலைப்படுத்தணும். அப்ப நீங்க அந்த இடத்துல அதிமுகவை திட்டுனா இவன் அதிமுகவையும் திட்டுறாரு, இவர் திமுகவையும் திட்டுறாருன்னு தான் மக்கள் பார்ப்பாங்க. அதிமுக இருக்கக்கூடிய பாரம்பரியமான எம்ஜிஆர் ரசிகர்களுடைய ஓட்டுகள், ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்த ஒரு பெண்கள் வாக்கு வங்கி, இதெல்லாம் தான் விஜய் இன்னைக்கு குறி வைக்கிறாரு, காய் நகர்த்துறாரு. சோ அவரை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு தெளிவான ஒரு திட்டம் இடுறாரு. அது என்ன திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் அப்படிங்கிறத முன்னிலைப்படுத்தணும். அப்படி முன்னிலைப்படுத்தணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறப்ப அதிமுகவை பொருட்படுத்தாம இருக்கணும். இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்கணும். கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுல பாஜக எந்த இடத்துலயும் அதிமுகவை விமர்சிக்கல. இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் முன்னுதாரண மனிதர்கள்னு modi போன்றவர்களே பேசிட்டு போனாங்க. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா திமுகவுக்கு எதிரி நாங்க தான் பிக்ஸ் பண்றது. அப்ப பாஜக அந்த வேலையை பார்த்தாங்க. அதனுடைய ரிசல்ட் என்னாச்சுன்னா பாஜக அலையன்ஸ் 18% எடுத்திருந்தாங்க. இவ்வளவுக்கு வலுவான கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அந்த கூட்டணிக்குள்ள பாஜக இருந்துச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சு, பல கட்சிகள் இருந்தாங்க, ஐஜேகே உட்பட. இவ்வளவு கட்சிகள் இருந்த பிறகும் கூட அவர்களால் ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஓட் பேக்கை எடுக்கல, 18% எடுத்திருந்தாங்க. அதே நேரத்துல அதிமுக தனித்து போட்டியிட்டு சற்றேறக்குறைய அவர்கிட்ட பெரிய அணியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவங்க கிட்ட இருந்தெல்லாம் சின்ன கட்சிகள் தான், தேமுதிக, எஸ்டிபிஐ மாதிரியான கட்சிகள் தான் இருந்தாங்க. 20% ஓட்டை அந்த கட்சி எடுத்திருந்துச்சு. அதுக்கு பின்னாடிதான், தேர்தலுக்கு பின்னாடிதான் மறு மதிப்பீடு செய்து பாக்குறாங்க. பாஜக 18% தான் அந்த அணி எடுக்குது, அதிமுக பெரிய கூட்டணியே இல்லாம 20% எடுத்துட்டாங்க. இது ரெண்டும் சேர்ந்திருந்தாலே வலுவா அமைஞ்சிருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ அதனாலதான் இப்ப சில சமரசங்கள் செய்து அதிமுகவோட கைகோர்க்கிறாங்க. விஜய் இந்த இடைவெளியை எப்படி புரிஞ்சுக்கிறாருன்னா, பாசிச எதிர்ப்பு அப்படிங்கக்கூடிய புள்ளியில பாஜக மட்டும் இல்ல, அதோடு சேர்ந்திருக்கக்கூடிய அதிமுகவை வீழ்த்துவோம். சோ திமுகவுக்கு மாற்றம் தன்னை காட்டணும்னா அதிமுகவை பொருட்படுத்தாமல் இருப்பது. பாஜக அப்படி பொருட்படுத்தாதனாலதான் 18% ஓட்டு எடுத்துச்சு, திமுகவுக்கு மாற்றம் மக்கள் அவங்க நம்புனாங்க அப்படிங்கக்கூடிய புரிதலோட அவர் காய் நகர்த்துறார். ஆனா விஜய்க்கு இந்த காய் நகர்த்தல் பலன் கொடுக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை தமிழக பாஜக எப்படி ஒரு 18% எடுத்ததோ அது போன்று விஜயும் ஒரு பெரிய சதவீத ஓட்டை எடுப்பாரு. அப்படி எடுக்கிற பொழுது அது மீண்டும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக அமையும். ரொம்ப குறிப்பா சொல்ல போனா மக்கள் நல கூட்டணி என்ன ரியாக்ட் பண்ணுச்சோ அந்த ரியாக்டை இது ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. பார்க்கலாம், தேர்தல் நெருக்கத்துல விஜயனுடைய காய் நகர்த்தல்கள் பலன் தரப்போகிறதா, அல்லது விஜய் கட்சியை பலவீனப்படுத்தி திமுகவை ஸ்ட்ராங் பண்ண போகிறதா, அல்லது அதிமுகவை இன்னும் இன்னும் பலவீனப்படுத்தி பிரதான எதிர்கட்சியாக விஜய் மட்டுமே முன்னிலைப்படுத்தப்பட போகிறாரா என்பதையெல்லாம் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.